ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் தோலில் துவையலும் அந்த உள்ளே இருக்க சதை பகுதியில் சாம்பாரும் வைக்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த மேலே இருக்க பீர்க்கங்காய்க்கு மேலே இருக்குது பாருங்கள், இந்த தோலெல்லாம் நம்ம அந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். காய் சீவுறதில் இல்லை கத்திலேயே எடுக்கிறதா இருந்தாலும் கத்திலையும் எடுத்துக்கலாம். சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பீர்க்கங்காய் தோல் இருக்கிற வரைக்கும் தான் ஸ்டிப்பாக நிற்கும். அந்த தோலை மேலே இருக்க தோலை சீவி எடுத்துட்டோம்னா வள வளன்னு ஆகிடும். இந்த தோலெல்லாம் எடுத்தாச்சு. ரெண்டு பீர்க்கங்காலையும் தோல் எடுத்துக்கலாம். இப்போ துவையலுக்கு இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் தோலை உரித்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு ரெண்டு கைப்பிடி உளுத்தம்பருப்பு, ஒரு பேன் வச்சுட்டு பேனில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பை போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு நல்லா ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். ரொம்ப ப்ரௌனாக ஆகிட வேண்டாம், ஏன்னா இந்த வெங்காயம் வதங்கும் போது உளுத்தம்பருப்பு அதிலே தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வந்தது உடனே வெங்காயம் போட்டுக்குங்க. இப்போ இதுவும் அதுவும் வதங்க வதங்க நல்லா டார்க்காக வந்துடும் உளுத்தம்பருப்பு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளி, நெல்லிக்காய் சைஸு புளி, ஆறு காஞ்ச மிளகா, ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் இந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இந்த பீர்க்கங்காவை தோலை வந்து அது கூடவே இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் சின்னது க கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். வதக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு நல்லா ஒரு ரெண்டு திருப்பு திருப்பி பீர்க்கங்காய் தோல் நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் கொத்தமல்லியும் ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பும் ஒரு மூணு ஸ்பூனு தேங்காய் பூ, திருவுன தேங்காவை மூணு ஸ்பூன் போட்டு இதை நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், தண்ணியும் அதிகமாக ஊற்றாமல் துவையல் தான் நம்ம இப்போ செய்கிறது. சட்னி வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். துவையலாக இருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். இப்போ மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த துவையலை அதில் போட்டு ஸ்டவ்வை வந்து ஸ்லோவில் வச்சுட்டு அப்படியே அந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொஞ்ச நேரம் அதை அப்படியே திருப்பி திருப்பி விட்டு இறக்குனோம்னா சூப்பரான டேஸ்டான ஒரு துவையல், பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆகிடும். இது தாளிக்கிறது வந்து ஆப்ஷனல் தான். இன்னும் எண்ணெய் அதிகமாக வேணான்னு நினைக்கிறவங்க தாளிக்க தேவையில்லை, தாளிக்காமல் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இப்போ வெளியில் ஆஃபீஸ்க்கெலாம் கொடுத்து அனுப்புறதா இருந்தால் இந்த மாதிரி தாளித்து கொடுத்து அனுப்புங்க, மதியானம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். புளி சேர்க்கறதுனால கெடுறதுக்கு சான்ஸ் இல்லை. இருந்தாலும் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு சொல்ல முடியாது. அதனால் கொஞ்சம் தாளித்து கொடுத்துட்டா கொஞ்சம் டைம் எடுக்கும். பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் வச்சுக்கலாம். இந்த கிண்ணத்தில் ஒரு முக்கால் கிண்ணம் போட்டிருக்கேன் நான் பருப்பு. பருப்பை கழுவிக்கலாம் ஃபஸ்ட்டு. சிறு பருப்பு தான் போட்டிருக்கேன். சிறு பருப்பில் சாம்பார் வச்சுக்கலாம். தண்ணி சுடு தண்ணி வச்சுட்டேன் ஸ்டவ்வில். ப கழுவுன பருப்பை தண்ணியில் சேர்த்துக்கலாம். எந்த கிண்ணத்தில் பருப்பு எடுத்தோமோ அதே கிண்ணத்துலேயே சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, தக்காளி ஒரு கப்பு, பீர்க்கங்காவை அது கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பீர்க்கங்காவை கட் பண்ணிக்கலாம். பீர்க்கங்காய் இந்த சைஸ்லேயே போட்டாலே நல்லா மசிஞ்சு வந்துடும். இல்லை இன்னும் பொடிசாக கட் பண்ணி போடுறதா இருந்தாலும் போடலாம். நம்ம கொஞ்சம் மசிச்சு தான் எடுக்க போகிறோம். பீர்க்கங்காய் ரெண்டு பீர்க்கங்காவையும் கட் பண்ணி இதுலேயே சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு பெருங்காயத்தூள் ஒரு நாலு பச்சை மிளகாவை கத்தியில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதில் மஞ்சத்தூள் போடல, மஞ்சத்தூள் போட்டால் ட சீக்கிரம் வெந்து வராது பருப்பு. அதனால் நான் மஞ்சத்தூள் போடாமல் கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பொங்கி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இதை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சோம்னா ஒரு கால் ஹவர்லேயே நல்லா வெந்து வந்துடும். வெந்து வந்ததுக்கப்புறமா நான் ஸ்டவ் மேலேயே வச்சு தான் இதை கடையிறேன். உங்களுக்கு பிகினர்ஸு பயமாக இருந்ததுன்னா தண்ணியை கொஞ்சம் வடிகட்டிட்டு ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சு ஆறுனதுக்கப்புறமா இதை கடைஞ்சிக்குங்க. இப்போ கடைஞ்சி ரெடி பண்ணியாச்சு. இதை ஓரமாக வச்சுட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். அதில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போடணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன் போடணும். இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு, கருவேப்பிலை இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதுலேயே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் பெரட்டி அப்படியே பெரட்டி விட்டு இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மிளகாத்தூள் எல்லாம் அப்படியே கட்டி இல்லாமல் கரைச்சிடணும். அந்த ஸ்பூன்லேயே கலக்கி விட்டோம்னா மிளகாத்தூள்லாம் கரைஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த குழம்புல சாம்பாரில் எடுத்து ஊற்றிடலாம். இந்த சாம்பாரில் ஊற்றி இது ஒரு பத்து நிமிஷம் கொதி வந்தால் போதும். மூடி போடணுன்னு அவசியம் இல்லை, திறந்து வச்சே கொதிக்க விடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் தக தகன்னு கொதிக்கணும். இது நல்லா கொதிக்கும் போதே இதில் ஒரு ஸ்பூனு சர்க்கரை, டிஃபன் செய்கிற மாதிரி டிஃபனுக்குன்றதுனால நம்ம சுகர் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூனு, நல்லா ஹோட்டல் டேஸ்ட்டு கொடுக்கும். இது வேண்டாம் அப்படின்னா ஆப்ஷனல் தான், சுகர் போடுறது போட விருப்பம் இல்லைன்னா விட்டுடலாம். இப்போது வந்து ஒரு ஃபைனல் டச்சுக்கு இங்கே பாருங்கள், தேங்காய் ஒரு ஸ்பூனு திருவுன தேங்காவை ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இறக்குனோம்னா சாம்பார் ரெடி. நான் பொங்கல் செஞ்சுருக்கேன். பொங்கலுக்கு சாம்பாரும் துவையலும் ரெடி பண்ணியாச்சு.
பொங்கல் வந்து அதிகமாக நெய் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் செஞ்சுருக்கிறது. பொங்கல் சாப்பிட்டா ஒரு சிலர் வந்து நெஞ்சு மேலே இருக்குது, ஜீரணம் ஆகலை, நெஞ்சு கரிக்குதுன்னுவாங்க. அதுக்கு நெய் எண்ணெய் அதிகமாக ஊற்றுறது தான் காரணம். இதை கம்மி பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் இருக்காது. சூப்பரான ஒரு டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு ஜீரணம் ஆகலைன்னு சொல்ல மாட்டீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.